Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுண்டைக்காய் காரக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு நம்ம வீட்டில் வந்துட்டு இருந்த சுண்டைக்காய் இது வந்துட்டு பறிச்சுன்னு வந்திருக்கோம். பாருங்கள், இவ்வளோ வந்து கிடச்சிருக்கு. இதில் வந்துட்டு நான் சின்ன சின்னதாக இந்த மாதிரி இருக்கிறத மட்டும் நான் எடுத்து வந்துட்டு இப்போ யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஓகேங்களா? இதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். நான் வந்துட்டு 250 ml வந்துட்டு சுண்டைக்காய் வந்துட்டு எடுத்திருக்கேன். மெஷரிங் கப்பால் இந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். சுண்டைக்காய் குழம்புக்கு தேவையானது அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது வந்துட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நசுக்கணும். இப்போ காட்டியிருக்கேங்க, இந்த மாதிரி வந்துட்டு நசுக்கி எடுத்துக்கணும். ரொம்பவே மையாக நசுக்கிடாதீங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நசுக்கிட்டு இதை வந்துட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு பூரா விதையுமே நம்ம வந்து நீக்கிடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இதில் வந்துட்டு கொஞ்சம் லைட்டாக வந்துட்டு இருக்கணும், இல்லைன்னா எல்லா சத்துமே அதிலே போயிடும். இதில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து நிறைய சத்து இருக்குது. இதில் வந்துட்டு நீங்கள் சுண்டைக்காய் நன்மைகள் அப்படின்னு போட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இப்போ வந்துட்டு நம்ம நல்லா இதை வந்துட்டு அலசி வந்து எடுத்துக்கலாம். சுண்டைக்காயை வந்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஒரு 2 இல்லை 3 டைம் தண்ணி ஊற்றி அலசி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பேன் வச்சுட்டு எண்ணெய் வந்து நல்ல எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெய், கடுகு, வெந்தயம் சேர்த்து பொரிக்க விட்டுட்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்து வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வதங்கி வரட்டும், வெயிட் பண்ணுங்கள். நம்ம வந்துட்டு நல்லெண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா இதனுடைய இந்த சுண்டைக்காய் குழம்புக்கு இந்த நல்லெண்ணெய்க்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதில் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து நல்லா இந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா ஒரு பக்குவத்துக்கு வதங்கி வர வரைக்கும் நம்ம இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தக்காளி சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்துட்டு நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நான் வந்துட்டு எல்லா வீடியோவிலுமே சொல்லிகிட்டு இருப்பேன். என்னுடைய வீடியோவில் நான் குழம்பு அப்படி எந்தெந்த குழம்பு வைக்கிறேனோ அந்தந்த குழம்புகளை சொல்லுவேன். இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம சால்ட்டு லைட்டாக ஆட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வெங்காயம் தக்காளி சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்து வதங்கி வந்துடும். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு சுண்டைக்காய் வந்துட்டு வாஷ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்துட்டு நம்ம இதில் வந்துட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்துட்டு நம்ம குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்க்குறோம், சால்ட்டு சேர்த்துக்கிறோம். குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் எப்படி செய்கிறது அப்படின்றது வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். இப்போ இதில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போயிட்டு பாருங்கள். இப்போ இதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு மிளகாய் தூள் சேர்க்கும் போது சிம்மில் வந்துட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் மிளகாய் தூள் வந்து கருகிடாது. இப்போ வந்துட்டு நம்ம வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்துருவோம். நம்ம வந்துட்டு உடனே வந்துட்டு புளி கரைசல் சேர்த்தோம் அப்படின்னா செட்டாக நல்லா இருக்காது. அதனால நம்ம வந்துட்டு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து புளி கரைசல் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிச்சு மூடி விட்டு போட்டோம்னா கொதிச்சு வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்குது. சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.